டொரண்டோவிலே நேயர்களே தற்போது அதிகமாக வீட்டு வசதி நெருக்கடி என்பது இருக்கின்றது. இந்த நிலையிலே 15 லட்சம் புதிய வீடுகளை கட்டுவதற்கு தற்போது அரசு தரப்பு முடிவெடுத்திருக்கின்றது. முக்கியமாக 120 பொது போக்குவரத்து நிலையங்களை சுற்றி இருக்கின்ற பகுதிகளிலே அதிக அடர்த்தியுடன் கூடிய கட்டடங்கள் கட்டப்படும் என்று சொல்லப்படுகின்றது. அதிகரித்து வருகின்ற மக்கள் தொகையால் ஏற்பட்டிருக்கின்ற வீட்டு நெருக்கடியை சமாளிப்பதற்காகத்தான் இந்த வீடுகளை கட்ட இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதேபோல கடந்த காலங்களிலும் இதே போன்ற நிர்ணயிக்கப்பட்ட வீட்டு இலக்குகளை அரசு வைத்தது, ஆனால் அவற்றை தவறவிட்டிருந்தது. இந்த நிலையிலே இம்முறையாவது இதை சாத்தியப்படுத்துவார்களா என்று சொல்லி நிபுணர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். 2031க்குள்ளே 15 லட்சம் வீடுகளை கட்டுகின்ற இலக்கிலே அரசு பின்தங்கி இருக்கின்றது. கடந்த ஆண்டு இலக்கை விட சுமார் 30,000 வீடுகள் குறைவாகவே கட்டப்பட்டிருக்கின்றது என்கின்ற ஒரு சூழ்நிலையிலே தற்போது இந்த புதிய இலக்கு என்பது எந்த அளவிற்கு சாத்தியம் என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. ஆனால் நிச்சயமாக டக்ஃபோர்டினுடைய புதிய அரசியல் ஆட்டம் என்பது வழக்கத்தை விட அதிக உத்வேகம் கூடியதாகத்தான் தற்போது உணரப்படக்கூடியதாக இருக்கின்ற சூழ்நிலையிலே நிச்சயமாக அவர் இந்த இலக்கை நிறைவேற்றுவார் என்று சொல்லித்தான் பலரும் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த வீடுகளுடன் சேர்த்து பள்ளிகள், பூங்காக்கள் போன்ற அத்தியாவசிய ஏனைய உட்கட்டமைப்புகளுக்கான நிதி ஆதாரம் குறித்து தெளிவான எந்த ஒரு திட்டமும் இல்லை என்பது நிபுணர்களுடைய ஒரு கருத்தாகவும் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருங்கள். நன்றி.